எங்கள் அம்மாவுக்கு பாதத்தில் நல்லா இங்கே பாருங்கள், இவ்வளோ நீள புண்ணு வந்துச்சு. உண்மையாலுமே இருந்துச்சு. ரொம்ப உள்ளே அப்படியே சீல் வச்சுக்கிட்டே போயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். ஒரு 40,000 ரூபா செலவாச்சு. அந்த கால் ஃபுல்லாகவே சதை மூடிருச்சு. நிறைய பேர் சுகர் பேஷண்ட்டுக்காரவங்க ஹாஸ்பிட்டலுக்கு, கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பார்க்குறீங்க. ஆனால் விரல் அழுகி போகிற அளவுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் மெதுவாக தான் எடுக்கிறாங்க. அதனால தான் விரலை வெட்டி எடுக்கிறாங்க. பட் நான் பார்க்குற ஹாஸ்பிட்டல் திருவண்ணாமலையில் இருக்குது. தயவுசெய்து சர்க்கரை புண் யாருக்காவது இருந்தால் அங்கே வாங்க. ஹாஸ்பிட்டல் பேர் வந்து ராமகிருஷ்ணன் ஹாஸ்பிட்டல், வேலூர் ஆர்ச்சாண்டா இருக்குது. சரிங்களா? திருவண்ணாமலை ஆர்ச்சு வேலூர் போகிற ரோட்டில் முன்னாடியே இருக்குது. நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஹோட்டலில் தங்கி கூட பாருங்கள். காலையிலேயே சாயந்தரம் பாருங்கள். யாரும் தயவுசெய்து விரலோ காலோ வெட்டி எடுக்காதீங்க. நல்ல ட்ரீட்மெண்ட், பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். நான் அங்கே தான் சர்க்கரைக்கே பார்த்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட 13 வருஷம் பார்த்துட்ருக்கேன் அவர்கிட்ட தான். அக்கா பல்லு போனால் போகட்டும், என் அக்கா இருக்குங்க அது போதும். ஐயோ வினோத்து, முடியல எனக்கு. நிஜமாலுமே சொல்கிறேன், எனக்கு பல்லு வலி தாங்க முடியல, போய் பிடுங்கிட்டு வந்துட்டேன். கடவாயில் தான் இருந்துச்சு. அது என்ன பண்ணிருச்சு அந்த பல்லு, நேராக அந்த முளைச்சிருக்கிறதுலே முளைச்சி வந்திருந்தா பிரச்சனை இல்லை. கரெக்டாக அந்த எவுரில் எலும்பில் முளைச்சி வந்துருச்சு அந்த பல்லு. அந்த பல்லுக்கு பேர் கூட என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, பால் பல்லு என்னமோ சொன்னாங்க. அந்த பல்லை பிடுங்குறதுக்கு அப்படியே அது என்ன ஆயிடுச்சு, நான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் போய் அந்த பல்லில் மாட்டி மாட்டி அதுவே முக்கால்வாசி இத்து உளுந்துருச்சு. உளுந்த பல் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. வேறு வழி இல்லை, பிடுங்கித்தான் ஆகணும் போல வாட்டுக்கிட்டு போய் பிடுங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்னால் பரவாயில்லைங்க, அப்பப்போ வலி எடுத்துக்கிட்டே இருக்குது. நான் என்னங்க பண்ணுறது? Okay okay. நீங்கள் நிரோபியன் பீலெக்ஸ் மருந்து, பிகாம் மருந்து. ஆமாங்க, நிரோபியன் மருந்து தான் போடுறாங்க. அதுக்கு எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும்? பொட்டிக்கறிக்கு போனாலே சர்க்கரை கிடைக்கும், அங்கேயும் பார்த்துட்டு வந்துடலாம் சர்க்கரையை. பொட்டிக்கடைக்கு போனாலே சர்க்கரை கிடைக்குங்கிறீங்களா? சூப்பர் பாலா. ஆனால் நம்ம போய் சுகர் டாக்டரை பார்த்தா மட்டும்தான் சரியாகும். 300க்கு கீழே தான் இருக்குது சர்க்கரை. சுகர் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. என்ன போனனே ஊசியாக குத்து குத்துன்னு குத்தி போட்டாங்க. வலி தாங்க முடியலைங்க. செம்ம குத்து ஊசி. 2 இன்ஜெக்ஷன் போட்டாங்க. பல்லில் வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஊசியை போட்டாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க சுகருக்கு. வலினா வலி தாங்க முடியல. ஆனால் திருவண்ணாமலையை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து கம்மி தான் காசு.
அதுக்கே எல்லாம் திட்டுறாங்க, இங்கே எதுக்கு போய் இவ்வளோ காசை கொடுத்த, திண்டுக்கல்ல போயிருக்கலாம்ல, ஜிஹெச்சில் காசு கம்மி தான், ஜிஹெச்சில் காசு கம்மி தான். ஆனால் எனக்கு சுகர் இருக்கனால அட்மிட் ஆக சொல்லுவாங்க. பல்லை பிடுங்குறேன்னா அட்மிட் ஆக சொல்லுவாங்க. எல்லா டெஸ்ட்டு ரிப்போர்ட்டையும் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பல்லுலேயே கையை வைப்பாங்க. பட் அது வரைக்கும் வலி தாங்கணும் இல்லையா? நம்மளால் வலி தாங்க முடியாது. போனால் போதுங்க, பல்லு தானே போகுது. எங்கள் வினோத் சொல்கிற மாதிரி நான் நல்லா தானே இருக்கேன். என்ன வினோத் சொல்கிற? யாராவது நர்ஸோ டாக்டரோ இருந்தீங்கன்னா அந்த நிரோபியன் மருந்து எதுக்கு போடுறாங்க, எதுக்கு அது யூஸ் ஆகுதுன்னு மட்டும் யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். சர்க்கரை இனிக்குது சர்க்கரை, அந்த எறும்புக்கு என்ன அக்கறை? நீ அக்கறை நான் நாய்க்கர் அக்கா, நீ அக்கறை நாய்க்கர். இது பாட்டு வேறு மாதிரி வரும் பாலா. சர்க்கரை இனிக்கிற சர்க்கரை எறும்புக்கு என்ன அக்கறை அப்படின்னு வரும். நீ அக்கறை நான் அக்கறை நாய்க்கர் அப்படின்னா என்ன அர்த்தம்னு எனக்கு தெரில. எங்கே செல்ல பிள்ளையை காணவில்லை சங்கர்?